அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, துவாதசி திதி, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை தரும். இன்றைய நாள் கன்ஃபார்மா, இன்ஃபேக்ட் இன்றைய நாள்லேருந்து அடுத்த ரெண்டு நாளைக்கு வரைக்குமே நிறைய அசம்பாவிதங்கள், நான் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் பார்த்துக்கணும். மெயினாக மூன்று ராசிகள் கடுமையான எச்சரிக்கையை நீங்கள் பின்பற்ற வேண்டிய ராசிகள். அதுல முதல் ராசி லக்னம் சொன்னது மீனம், ரெண்டாவது Kadagam, மூன்றாவது விருச்சிகம். அடுத்தது பயணங்கள்ல தவிர்ப்பது பெட்டர் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் யார் இருக்கீங்கன்னு கேட்டா மேஷம், அதுக்கப்புறம் தனுசு, அதுக்கப்புறம் Simmam.
எதிர்பாராத பெரிய லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா மூத்தவங்களோட ஹெல்த்ல பார்த்துக்கணும் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் இன்றைய நாள் ரிஷபம், Magaram, Kanni. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓகே, ஆனா பகையை மட்டும் இல்லாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லணும்னா மெயினா துலாம் ராசி, மிதுன ராசி, கும்பராசி நண்பர்களுக்கு இதை மட்டும் பார்த்துட்டா போதும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய அலைச்சல்கள், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மன நிம்மதியற்ற நிலைமை, இது எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருக்கணும். எவ்வளவு முடியுதோ அவ்வளோ அமைதியா, பொறுமையா, முடிஞ்சா எங்கேயாவது வெளியே போயிட்டு வர்றதுதான் பெட்டர். வீட்டுக்குள்ள இருந்தா ச- சண்டைகள் நடக்கும் நடக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்க உண்மையை தான் பேசுவீங்க. ராசியிலேயே சூரியன் இருக்கு. அதனால நான் சொல்வதை உண்மை, உண்மையை தவிர வேற இல்லைன்னு சொல்லி கோர்ட்ல எப்படி வந்து புக்கு மேல வச்சு சத்தியம் பண்ணுவோமோ, பகவத்கீதை மேல சத்தியம் பண்ணுவோம், அந்த மாதிரி பேசுவீங்க. அதனாலே பிரச்சனை வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூத்தவங்களோட ஹெல்த் பார்த்துக்கணும். கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். அதே மாதிரி நண்பர்கள் சம்பந்த சமாச்சாரங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு பதட்டமான நிலைமை வரலாம், கவனம் தேவை. ஆனா உங்களுக்கு அது ஒரு செலவு ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு தேவையில்லாத செலவை கொடுக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரங்கள்ல கவனமா இருக்கணும். உத்தியோகத்தில் ரெண்டு நாள் செம்ம ஃபார்ம்ல இருப்பீங்க. வித் ப்ரெஷர் நிறைய பேரை நீங்க எதிர்கொள்ற மாதிரி வரும். ஆனா நீங்க எப்படியாவது சமாளிச்சு அதை முடிச்சிருவீங்க. அதனால பெருசா பாதிப்பு கொடுக்காது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியானர் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் அதிக கவனம். வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களும் ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வாக்குவாதங்கள் இதெல்லாம் வேண்டாம். இரவு நேரத்தில் ப- பயணத்தை தவிர்ப்பது நல்லது. பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, இடுப்பு புட்டம் ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளையும் சரி கவனம் காக்கக்கூடிய நாள். நல்லா தான் இருக்கும். திடீர்னு அப்படியே கொலாப்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால அது மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. வெளியூர் வெளிநாடுகளில் பயணம் பண்ணக்கூடிய ஆட்கள் தயவு செய்து ஃப்ளைட்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க பிரயாணம் பண்ணுவது நல்லது.
இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்க உங்க பிரயாணத்தை தள்ளி போடுறது கூட தப்பு கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல இவ்வளவு கிரகங்கள், தூக்கம் இருக்காது, ஹெவி ப்ரெஷர், தேவையில்லாத செலவு, மெயினாக குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல பாதிப்பு, உங்களுடைய ஹெல்த் மெயினாக ஹார்ட் சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, ஜவ்வு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாள். எங்கேயாவது கொண்டு போய் பணம் லாக் ஆகிறதோ இல்லை நீங்க தேவையில்லாம லாக் ஆகிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காமல் இருக்கணுங்கிறதுனால ஆஞ்சநேயருக்கு ஒன்பது சுத்து தயவு செய்து போயிட்டு வந்துருங்க. எனக்காக போங்க, உங்களுக்காக போலினாலும் எனக்காக போய் ஆஞ்சநேயர் பார்த்து வணக்கம் போட்டு ஒன்பது சுத்து சுத்திட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி உளுந்து வடை முடிஞ்சா ரெண்டு உளுந்து வடையை வந்து இல்லை உளுந்து வடை மாலையா போடுறாங்கன்னா அதை கொடுத்து தரிசனம் பண்ணிட்டு அடுத்த லெவலுக்கு போறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானமே பாதிப்பு தான். ஓப்பனா சொன்னா ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃப், ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்ட், இவங்க ஹெல்த்ல அதிக கவனமா இருக்கணும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க, பிஸ்னஸ் பண்றவங்க இன் ஜெனரல் யாரா இருந்தாலும் அத்தனை பேரும் உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கிறது நல்லது. வயிறு உபாதைகள், அடிவயிறு, இந்த மாதிரி விஷயங்கள், கழிவுகள் போகக்கூடிய பாதை, குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் தேவையில்லாம போய் சிக்காம இருக்கிறது நல்லது. கவனமா இருக்கக்கூடிய நாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாண்டர் மஞ்சள். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா வயிறு, இல்லைன்னா பகை, அப்படி இல்லைன்னா நோய், அப்படி இல்லைன்னா கடன், இதனால நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்குற மாதிரி வரலாம். கவனம் தேவை. எந்த விஷயத்துக்காகவும் சண்டை போட்டு காரியத்தை கெடுத்துக்காதீங்க. மெதுவா பொறுமையா இருந்து எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டரம் மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள், கட்டிடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு ப்ரெஷரா எல்லா விஷயத்தையும் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு லைட்டா பிபி எகிரும், கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மெயினா எந்த விதத்துலையுமே குழந்தைகளுடைய ஹெல்த்ல அக்கறை காட்டுவது நல்லது. தேவையில்லாத ப்ரெஷர், தேவையில்லாத ஒரு கோபம் அதெல்லாம் கம்மி பண்ணிட்டா நல்லது. சுய ஒழுக்கத்துல கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அம்மாவுடைய ஹெல்த்ல தயவு செய்து கவனமா இருங்க. அடுத்தது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ரணகலமா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி உங்க பிளான் எல்லாமே நிறைய பிரச்சனை பஞ்சாயத்தாகி தான் முடியும். மெயினாக உடம்புல இருக்கக்கூடிய B P, sugar, cholesterol up and down ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. அதுவும் இந்த மாதிரி நாட்கள்ல வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம்லாம் கொஞ்சம் பார்த்து போகிறது தான் பெட்டர். ஆனால் இன்றைய நாளை வந்து நீங்க ரங்கநாயகி அம்மாளை வழிபாடு பண்ணிட்டு ஏற்றத்தை பண்ணு வழிபாடு பண்ணிட்டு போறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள், தொண்டை எரிச்சல், திடீர்னு தொண்டை கட்டிக்கிறது, இன்ஃபெக்ஷன், அதே மாதிரி கைகள் சம்பந்தப்பட்ட தோள்பட்டை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல டிஸ்டர்பன்ஸ், இளைய சகோதரன் சகோதரியோட வாழ்க்கையில சில சில பிரச்சனைகள், சலசலப்புகள், இது எல்லாமே ஏற்படும். ஒரு ப்ரெஷரா இருக்கிற மாதிரி ஒரு சில நிலைமைகள் இருக்கு, பார்த்துக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு அதை கெடுத்துக்காம இருக்கிறது தான் நல்லது. அதுலயும் இந்த மாதிரி நாட்கள்ல பயணங்கள்ல அக்கறை காட்டக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. எந்த விஷயத்திலையுமே அக்கறை தேவை. செலவுகள் கண்ட்ரோல்ல இருக்காது. அதே மாதிரி குடும்பத்துல தேவையில்லாத சஞ்சலங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு, கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருக்கிறது தான் இன்றைய நாளே நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சர்வ ஜாகிரதையா இருக்கணும். செம்ம டென்ஷனா இருக்கும், தேவையில்லாத ப்ரெஷரா இருக்கும், அன்னெசரி குரோதம், தேவையில்லாம நம்ம மனசு நம்மளே கெடுத்துக்கிற மாதிரி, நம்ம இருக்கிற நிலைமை நமக்கே எதிராக இருக்கிற மாதிரி பயங்கர அலைச்சல், மறதி, டென்ஷன், கோபம், என்னென்ன வேர்ட்ஸ் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் போடலாம். ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. உடம்பு ஹெல்த் எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து இறைவனுடைய திருவடியில நம்ம சரணம் அடைகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாரும் என்ன பண்ணா ஆஞ்சநேயரை தான் வழிபாடு பண்ணணும். மீனராசி மட்டும் கிடையாது, மேஷம் முதல் மீனம் வரை அத்தனை பேருமே ஆஞ்சநேயரை பிடிச்சுக்குங்க. அவர் தான் இப்ப சுச்சுவேஷனுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், வேற யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது. சரியா? ஸோ ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.